ஒரு ஹீரோக்கு ஃபேன் ஆகிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அவரோட ஸ்க்ரீனில் ப்ரெசன்ஸ், நடிப்பு, டான்ஸ், எந்த டேலண்ட் வச்சு நம்ம ஃபேன் ஆயிடலாம். அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சா அந்த கட்சியில தொண்டன் ஆகணும் அப்படிங்கிறது நமக்கு எப்படி, என்ன கான்செப்ட் உங்களுக்கு அது ஏன் தோணுச்சு?
இல்லை,
உங்களை விக்னேஷ் அப்படிங்கிறவரை தளபதி பொறுப்பு கொடுத்து நியமித்ததுக்கு நோக்கம் என்னவா இருக்கும்? இப்போ உங்கள் இன்ஸ்டா பேஜில் நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, வெள்ளலூர் குப்பை கிடங்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அது ரொம்ப வைரலாக போச்சு. அதில் தான் வந்துட்டு ஓகே இந்த மாதிரி ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு அரசியலுக்கு வந்து நீங்கள் வந்து அதை வைரலாக கொண்டு வரணும், நம்ம அரசியல் கட்சி இருக்குது, நம்ம வந்து பொறுப்பு வந்துட்டுன்னு சொல்லி அதை பண்ணீங்களா என்ன? அது அதுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன?
அந்த குப்பை கிடங்குல பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் போகும்போது ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டில் சும்மா அந்த ஒரு குழந்தை, ஒரு 2 குழந்தைங்க. அந்த இடத்துல என்னால் ஒரு 2 நிமிஷம் முழுசாக நிற்க முடியல.
ஸ்மெல்லு,
அந்த ஸ்மெல்லு என் கூட வந்த ஒருத்தருக்குலாம் ஒரு மாதிரி வாமிட் சென்சேஷன்லாம் வந்துச்சு. ஆனால் அங்கே தளபதி பயிலகம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம தொகுதியிலேயே ஒரு 5 இடத்துல பயிலகம் நடந்துகிட்ருக்கு.
அதாவது நூலகம் மாதிரியா இல்லை வந்து எப்படி அது பயில
அங்கே அந்த பயிலகத்தோட கான்செப்ட் என்னென்னா, இப்போ டியூஷன் சென்டருங்கிறது வந்து எல்லோரும் பணக்கார குழந்தைகளுக்கு கிடச்சிரும், மிடில் கிளாஸ் கூட கிடச்சிரும். உட்காந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசணும். அப்போது எங்களை உட்கார வச்சு அவரே வந்து அவரோட கையிலேருந்து டீ வந்துச்சு. எங்களை உட்காந்ததுக்கப்புறம் தான் அவரும் உட்கார்றாரு. அப்புறம் டீ எடுத்துகிட்டு வந்து நாங்கள் உட்காந்து.
யாரும் அந்த பையன் நம்ம தேடினப்ப தான் தெரிஞ்சது அவர் தான் விக்னேஷ் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நான் இவர்கிட்ட பேசி ஆகணும்னு சொல்லி தான் இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் கேட்டு வந்திருக்கோம். ஹாய் மதலாலிஸ், நீங்கள் நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா tvk கட்சியோட coimbatore தெற்கு மாவட்ட செயலாளர் விக்னேஷ் தான் பார்க்க வந்திருக்கோம். நான் நேற்று ஷார்ட்ஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும், coimbatore வந்து ஒரு திருவிழா கோணத்தில் இருந்தது. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரியில் வந்து வெகு சிறப்பாக வந்து கொண்டாடிருந்தீங்க. யாரா அப்படின்னு பார்த்தப்ப தான் தெரிஞ்சது. அதே தான் நம்ம டைட்டில் மாதிரி தான் யாரா அந்த பையன் நம்ம தேடினப்ப தான் தெரிஞ்சது அவர் தான் விக்னேஷ் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நான் இவர்கிட்ட பேசி ஆகணும்னு சொல்லி தான் இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் கேட்டு வந்திருக்கோம். ஹாய் விக்னேஷ்னா சமீர், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு interview கொடுக்க சொன்ன சம்மதிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
நன்றி நன்றி.
ஃபர்ஸ்ட் நீங்கள் யார், விக்னேஷ் அப்படின்னா யார்? ஏன்னா திடீர்னு ஒரு பூம் மாதிரி வரீங்களே, விக்னேஷ் அப்படிங்கிறது யார்?
இல்லை, நான் பூமாலாம் வரல. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாகவே நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே,
கிட்டத்தட்ட நாங்கள் மக்கள் ரசிகர் மன்றமாக இருந்து மக்கள் இயக்கமாக இருந்து நிறைய சேவைகள் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி அரசியல் கட்சின்னு வரும்போது இப்போ உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் கூப்பிட்டு கேட்குறாங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள்லாம் பார்க்குறீங்க. ஆனால் மக்களுக்கு இங்கே இருக்க சில பேருக்கு எங்களால் பயனடைஞ்ச மக்களுக்கு எங்களை தெரியும். கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நாங்கள் ஆக்டிவான பாலிடிக்ஸில் இருந்திருக்கோம்.
அதாவது மக்கள் இயக்கமாக பண்ணுறப்ப நீங்கள் பண்ணிட்டு தான் இருந்தீங்க, ஆனால் யாரும் வந்து வெளிச்சத்துக்கு வரல.
ஆமாம் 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 ஆமாம், வரல, எல்லாத்துக்கும் தெரியுது, எல்லாரும் கேட்குறாங்க.
கட்சின்னு ஆரம்பிக்கும் போது நீங்கள் பண்ணுற பணி வந்து வெளியே தெரியுது. சரி, சூப்பர். எனக்கு இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின். இப்போ நானும் தளபதி ஃபேன் தான். தளபதி பிடிக்காத ஆளுகளே எல்லாம் தான் சொல்லலாம் தமிழ்நாட்டில், இல்லை மேக்ஸிமம் எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹியூஜ் ஃபேன் பேஸ் வச்சிருக்காரு, அவரோட ஆக்டிங் எல்லாமே ஓகே. ஒரு ஹீரோக்கு ஃபேன் ஆகிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அவரோட ஸ்க்ரீனில் ப்ரெசன்ஸ், நடிப்பு, டான்ஸ், எந்த டேலண்ட் வச்சு நம்ம ஃபேன் ஆயிடலாம்.
அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சா அந்த கட்சியில தொண்டனாகணும் அப்படிங்கிறது நமக்கு எப்படி, என்ன கான்செப்ட் உங்களுக்கு அது ஏன் தோணுச்சு?
இல்லை, அதாவது தொண்டங்கிறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல தலைவருக்கு தான் வந்து தொண்டர்கள் அமைவாங்க.
கண்டிப்பா
காசுக்கு பணத்துக்கு சேர்ற கூட்டம் இல்லாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒருத்தரை ஃபாலோ பண்ணுறது ரசிகர்கள். ஆனால் எங்கள் தலைவரை அவர் அரசியல் கட்சி தலைவராகவும் எங்களால் ஏற்றுக்க முடியுது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவரை பர்சனலாக நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். எனக்கு வந்து அவர் கூட பேசுறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் கிடச்சிது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி அவர் கூட இதே மாதிரி உட்காந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசணும். அப்போது எங்களை உட்கார வச்சு அவரே வந்து அவரோட கையிலேருந்து டீ வந்துச்சு. எங்களை உட்காந்ததுக்கப்புறம் தான் அவரும் உட்கார்றாரு. அப்புறம் டீ எடுத்துகிட்டு வந்து நாங்கள் உட்கார்ந்ததை ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்தாரு. இப்போ எங்கள் அவரோட உயரம் எவ்வளோ பெரிய உயரம், அவரை பார்க்கணுன்னு எத்தனை பேர் காத்துட்ருக்குறாங்க. பட் அப்படி இருக்க ஒரு ஸ்டேஜ்லேயும் எங்களை மாதிரி ரசிகர்களுக்கு அவர் மதிக்கக்கூடிய ஒரு பண்பு அவருக்கு இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது இருக்க நம்ம நாட்டில் இருக்க அரசியல் சூழ்நிலையில் நல்ல தலைவர்கள் இல்லை, கம்மின்னு கூட சொல்ல முடியாது, இல்லை. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு நல்ல தலைவராக தளபதி அவர்கள் வந்து அடியெடுத்து வச்சிருக்கிறாரு. அவரை வந்து மக்கள் எல்லாரும் வரவேற்றுட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம ஒவ்வொரு மக்களோட கடமையும் கூட. நிச்சயமாக அவருக்கு தொண்டா நீங்களும் மாறணும், ஓட்டு போட்டுருங்க.
அது வந்து நம்ம பார்த்துக்கலாம். அது அரசியல் இது மாதிரி போயிடும். எனக்கு வந்து ஏன் உங்களை வந்து நான் பேட்டி எடுக்கணும் அப்படின்னா, நான் வந்து ஒரு தாவைக தோண்டனா இல்லை வந்து இது அப்படியெல்லாம் கிடையாது, நம்ம அரசியல் சேனல் அதெல்லாம் இல்லை. நேற்று நான் coimbatore வந்து பொள்ளாச்சி டிராவல் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியுமே நான் போன பஸ்ஸு கூட வந்து நிறுத்தி எனக்கு ஸ்வீட்லாம் கொடுத்தாங்க. அப்போ தான் பார்த்தனாலே என்ன இந்த மாதிரி ஒரு கான்செப்டாக இருக்குது, ஒரு வருஷத்துக்கே இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஒரு கட்சி வளர்ந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ நம்ம ஏரியாவில் இருக்கவங்கள்ட்ட கேட்டு உங்களை வந்து நான் இன்னைக்கு interview எடுக்கணும்னு நினச்சேன். கட்சி அதெல்லாம் வந்து நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட ஒரு 4-5 கொஸ்டின்ஸ் நம்ம இன்னைக்கு கேட்கணும்னு நான் ஆசைப்படுறேன், கேட்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் சொன்னீங்க மக்கள் இயக்கத்துல தான் நீங்கள் இருக்குன்னு சொல்றீங்க. விஜய் மக்கள் இயக்கத்தில் நீங்கள் இருக்கும்போது செய்த நற்பணிகள் என்னென்ன?
ஏராளமான நற்பணிகள் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தளபதி பயிலகம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம தொகுதியிலேயே ஒரு 5 இடத்துல பயிலகம் நடந்துட்டுருக்கு.
அதாவது நூலகம் மாதிரியா இல்லை வந்து எப்படி பயில,
அங்கே அந்த பயிலகத்தோட கான்செப்ட் என்னென்னா, இப்போ டியூஷன் சென்டருங்கிறது வந்து எல்லாரும் பணக்கார குழந்தைகளுக்கு கிடச்சிரும், மிடில் கிளாஸ் கூட கிடச்சிரும். பட் அந்த மிடில் கிளாஸ் கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து டியூஷனுங்கிறது அதுக்கு ஒரு மாதம் 10,000 ரூபா சம்பளம் வாங்குறவன் டியூஷன் ஃபீஸே 1,500 ரூபா வரும். ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் அந்த குழந்தைகளை இலவச தளபதி பயிலகத்து மூலமாக அவங்களுக்கு டியூஷன் சென்டர் வந்து நடத்திட்டு இருக்கோம்.
அதாவது ஸ்டாஃப் வச்சா டியூஷன் மாஸ்டர் வச்சு?
ஆமாம், ஸ்டாஃப் வச்சு எல்லாம் ப்ரொஃபஷனல் ஸ்டாஃப் இருப்பாங்க, நடத்திட்டு இருக்கோம். அது போக அங்கேயே வந்து நாங்கள் ஒரு நூலகம், தளபதி நூலகம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். எல்லா வகையான புத்தகங்களும் அங்கே இருக்கும். அது போக வந்து ஃப்ரீ வைஃபை அங்கே இருக்கும். ஸோ இணையதள புத்தகங்கள் கூட நம்ம அங்கே படிச்சுக்கலாம்.
ஓ ஓகே, சூப்பர்.
ஸோ அந்த மாதிரி அது ரெண்டு பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக தளபதி விலையில்லா விருந்தகம், நடமாடும் விலையில்லா விருந்தகம்னு சொல்லி எங்கள் வீட்டில் தான் குக் பண்ணுவாங்க. டெய்லி காலையில் நானும் அந்த ஃபுட்டு தான் சாப்பிடுவேன், என் குடும்பமே அதுதான் சாப்பிடும். அதே ஃபுட்டு தான் வந்து மக்களுக்கும் கொடுப்போம். ஸோ அந்த எங்கேயுமே அந்த தரம் இல்லாமையோ அல்லது வந்து அன்னதானம் தானே அப்படிங்கிற மாதிரியோ அந்த மாதிரி இல்லாமல், நான் எப்போ என்ன வாழ்க்கை முறையை வாழ்கிறேனோ, என்ன உணவு பழக்கம் எனக்கு காலையில் இருக்கோ அதை தான் கிட்டத்தட்ட இந்த தொகுதியில் ஒரு 100-150 பேர் வந்து டெய்லியும் காலைல சாப்பிடுவாங்க.
டெய்லி காலையில் கொடுத்துட்டு இருக்கீங்க.
தினமும் காலையில் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு. அந்த தளபதி நடமாடும் விலையில்லா விருந்தகம் ஆரம்பிச்சு.
6 மாதமா
அது போக பார்த்தீங்கன்னா தளபதி குருதியகம்னு இருக்கும். ஸோ பிளட் டொனேட் மாதம் மாதம் பிளட் டொனேட் பண்ணுவோம். தளபதி விழியகம் இருக்குது. இங்கே இருக்கிற எங்களுடைய கழக தோழர்கள் அனைவரும் தங்களோட கண்களை தானம் பண்ணியிருக்கோம்.
இதெல்லாம் இப்போ மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே பண்ணியிருக்கீங்க.
எல்லாமே அப்பவே பண்ணியிருக்கோம்.
அதே மாதிரி கேட்டேன், உங்களை பற்றி நான் விசேஷம் உங்களை மீட் பண்ண வர்றதுன்னு சொன்னாங்க. தளபதியில் வந்து மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே வந்து அந்த ரசிகர்கள் எல்லாருமே வந்து உடல் தானம் ஏதோ பண்ணியிருக்காங்க.
அதான் சொன்னேன். இப்போ
அதெல்லாம் எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்?
நான் உடல் தானம் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ என்ன மாதிரி கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே இங்கே உடல் தானம் பண்ணியிருக்கிறோம் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அதெல்லாம் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டீங்க. அப்போ அதெல்லாம் வந்து வெளியவே வரலையே,
அதுதான், அது வந்து யாரும் வெளியே சொல்லலை. இப்போ கட்சியாக இருக்கனால நாங்கள் பண்ணுற சின்ன விஷயங்கள் கூட அது ரொம்ப பெருசாக தெரிய ஆரம்பிக்குது.
பெருசாக தெரியுது.
ஆமாம்.
அடுத்தது இப்போ உங்கள் கட்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, சரிங்களா? நிறைய இளைஞர்கள் இருக்கப்ப அந்த இளைஞர்கள் எல்லாருக்குமே வந்து அரசியல் அனுபவம் இருக்குமா இல்லை அரசியல் பக்குவம் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இளைஞர்கள் எல்லாருமே ஒரு ஜாலி, அது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2K கிட்ஸ்லாம் வந்து ஒரு நல்ல வைபாக இருக்காங்க. அவங்களுக்கு பாலிடிக்ஸ்னால் என்னன்னே தெரியாது. ஸோ உங்கள் கட்சியில் இருக்கிற இளைஞர்களுக்கு அரசியல் அனுபவத்தை எப்படி கொடுக்க போறீங்க? எப்படி அவங்கள வந்து பக்குவப்படுத்த போறீங்க?
அதாவது இப்போது அரசியல்வாதி அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையால் எங்களுக்கு அரசியல்வாதி நாங்கள் இல்லை. நாங்கள் வந்து எதுனா மக்களுக்கு சேவையாற்றணும் தான். கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக நாங்கள் அதை தான் பண்ணிகிட்டு இருந்தோம். மக்கள் அதை தான் இப்போ கொஞ்சம் ரொம்ப பெருசாக பண்ண போகிறோம். ஸோ எங்களுக்கு வந்து மக்களுக்கு என்ன சேவை பண்ணணும், அவங்களோட தேவையை எப்படி பூர்த்தி பண்ணணுங்கிறது எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அந்த இளைஞர்களை சொன்னீங்க, 2K kids அந்த மாதிரிலாம் சொன்னீங்களே, இப்போ இருக்கிற நாட்டோட சூழ்நிலையில் நிறைய இளைஞர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாயிட்டு வராங்க.
கண்டிப்பா.
அவங்களோட வாழ்க்கையே வந்து இப்போ இங்கே கிடைக்காத ஒரு விஷயங்களே இல்லாத மாதிரி இப்போ தமிழ்நாடு இருந்துட்டு வருது. ஸோ அந்த மாதிரி இளைஞர்களை எங்களோட கட்சியில் இணைச்சு, இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் தெரியுங்களா, தளபதி பயிலகம் சொன்னேன்ல, அந்த படித்த மாணவர்களை அங்கே வந்து டியூஷன் சொல்லி கொடுக்க வைப்போம்.
ஆமாம்,
அதே மாதிரி தளபதி விலையில்லா விருந்தகத்தில் அவங்க போய் சாப்பாடு போட சொல்லுவோம். ஸோ இப்படி இருக்கும்போது அந்த இளைஞர்களுக்குன்னு தனி ஒரு பாசிட்டிவ் சர்க்கிள் வந்து அவங்களுக்கு தானாக அமைஞ்சிருது.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி இளைஞர்களை தான் அரவணைச்சிட்ருக்கோம்.
இப்போ எனக்கு அது நீங்க சொன்னதுல ஒரு சின்ன ஒரு கிளாரிட்டி வேணும். இப்போ நான் இளைஞர்கள் வந்து நீங்க அப்படி சொல்றீங்களே, இப்போ ஒரு இளைஞனுக்கு என்ன ஒரு கெத்து அப்படின்னா, நான் நிறைய படம் பார்த்து என்ன சொல்றேன்னா, அவங்களோட தாட் எப்படி போகுது அப்படின்னா, ஒருத்தர் முன்னாடி போய் பின்னாடி 4 பேர் வந்து அது கெத்துன்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்போ அதுவும் இல்லாமல் அரசியல் கட்சிக்குள்ள நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்ம தான் மாசு. அந்த எண்ணங்களை எப்படி உடைக்க போறீங்க இளைஞர்கள் மத்தியில?
சரி, இல்லை அது வந்து இப்போது ஒரு அந்த கலாச்சாரமே இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த ரீல்ஸ் போடுறதுக்கு இப்போ எனக்கே அந்த மாதிரி நிறையா வீடியோக்கள் வரும்.
ஆமா,
பட் நான் சொல்லியிருக்கேன், அது வேண்டாம், நம்ம நோக்கம் அது கிடையாது, நம்ம நோக்கத்து வேற ஒரு நோக்கத்துக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் அதை கொஞ்சம் எடுத்தோன்னே எல்லாத்தையுமே அவங்கள மாற்ற முடியல.
மாற்ற முடியாது.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள அதுக்கு பக்குவப்படுத்திட்டு வரோம். கூடிய சீக்கிரம் ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல்வாதிகளை பார்க்கலாம். அந்த அரசியல்வாதிகள் வந்து 50 வயசு தாண்டினவங்களாக இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக 30 வயசுக்கு உட்பட்டவங்களாக இருப்பாங்க.
ஓ, அந்த ஒரு மோட்டோவே வச்சிருக்கீங்க.
200% இருக்குது.
இளைஞர்களை அரசியல் படுத்தணும், அதுதான்.
ஓகே, சரி. இப்போ அரசியல் படுத்தணும் அப்படின்னா அரசியல் மட்டுமே அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா அவங்களோட குடும்ப பின்னணி என்ன ஆகும்? அவங்க குடும்பத்தை யார் பார்த்துட்டு போறா?
சரி, நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அதுக்கு என்ன?
இங்கே இருக்கிற இப்போ இன்றைக்கி வந்து இந்த மாவட்டத்தில் 9000 பேர் என் கூட இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அது எல்லாருமே வேலைக்கு, இன்றைக்கி எல்லோரும் வேலைக்கு போயிட்டாங்க, எல்லோரும் காலேஜ் போவாங்க, எல்லோரும் படிப்பாங்க, அவங்க குடும்பத்தை பார்ப்பாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் கட்சி சார்ந்த வேலைகளும் மக்களுக்கான தேவைகளுக்கான வேலைகளும் செய்யணும். அதுதான் எங்கள் கட்சியோட அஜெண்டா.
ஒரு நாளைக்கு 1 மணி நேரம்.
தினமும் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் அவங்க வந்து மக்கள் பணி செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கமே.
ஓ, சிறப்பு, சூப்பர். அது ஒரு நல்ல விஷயம். அப்போ வந்து அவங்க ஃபேமிலியும் பார்த்துக்குவாங்க, மக்களையும் பார்த்துக்குவாங்க, கட்சியையும் பார்த்துக்குவாங்க.
ஆமாம்மா, நீங்கள் இப்போலாம் இப்போது எங்களை மாதிரி பசங்களுக்கெல்லாம் எங்கள் ஃபேமிலி ரொம்ப சப்போர்ட்டு. நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு தம்பி நேற்று ஒரு ஃபங்க்ஷன், எங்கள் கட்சியோட ஃபங்க்ஷன் நீங்கள் கேட்டிங்களா, ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருக்கும்போது அந்த தம்பி வந்து பொள்ளாச்சியில் இருந்தார்.
சூப்பர் சூப்பர்.
அவர்னால கோயம்புத்தூருக்கு வர முடியல. அவனே அவங்க அப்பா வர்றாரு எங்களுக்கு வந்து, இந்த மாதிரி நான் வரேங்க, பையன் வர முடியல, பையன் அங்கே இருக்கிறான், அதனால என்ன போக சொன்னான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து கலந்துக்கிறார்.
வா, சிறப்பு.
ஸோ இது வந்து அதான் சொன்ன பாருங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எங்களுக்கு இல்லை.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்.
நாளைக்கு நம்ம இப்படி ஆகும் அப்படி ஆகும்லாம் கிடையாது. தளபதி சொல்கிற வழியில் நம்ம போகிறோம். அதே மாதிரி மக்களும் எங்களை ரொம்ப நம்பிக்கையோடு பார்க்குறாங்க. அந்த நம்பிக்கைக்கு உண்மையாக நடந்துக்கணுங்கிறது தான் எங்களோட தார்மீக மந்திரமே.
இப்போ நான் வந்து ஒரு தளபதி ஃபேன் அப்படின்னா அது படங்களை பார்த்து இப்போ ரீசெண்டாக நல்ல ஃபேன் ஆனதுக்கு காரணம் வந்து அவரோட சிம்பிளிசிட்டி. அவரோட மேடை ஏறட்டும் இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர அவரோட சிம்பிளிசிட்டி, அது வந்து அவரோட நேச்சர் எனக்கு ஃபீல் ஆனது நான் சொல்கிறேன். அவரது வந்து அவரோட நேச்சராக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதே நேச்சர் வந்து தளபதி ரசிகர்கள் எல்லாத்தையும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கட்சி தொண்டர்கள் எல்லாத்தையும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அப்படி தானே இருக்கும், கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். நாங்கள் அதான் பாருங்களேன், எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் மக்கள்கிட்ட இருந்தாலும் இப்போல்லாம் நீங்கள் ஏதாவது சில கட்சிகளில் ஒரு கிளை ஊராட்சியில் இருக்கிறவங்களே தங்களை வந்து ஒரு அமைச்சராக நினச்சிட்டு இருக்கிற கூடிய ஒரு சூழல் இருக்குது.
ஆமாம்,
பட்டு நாங்கள் அதான் சொன்ன பாருங்கள், எங்கள் கட்சியில் இங்கே இருக்க மொத்தம் பூத்தில் எல்லா பூத்துலேயும் ஆள் இருக்க ஒரு கட்சி எங்களோட கட்சி ஒன்று. அது விரல் விட்டு எண்ணக்கூடிய கட்சிகளுக்கு மட்டும்தான் எல்லா பூத்துலேயும் ஆள் இருக்கும். அந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய கட்சியில் முக்கியமான ஆளுகளாக நாங்கள் இருக்கோம். ஆனால் நாங்கள் எங்கேயுமே ஆர்ப்பாட்டமாக இருக்க மாட்டோம், பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருப்போம், ரொம்ப சிம்பிளாக தான் இருப்போம். இதை கற்றுக்கிட்டது எங்கன்னா தளபதி கிட்ட.
இதை ஃபாலோ பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு எங்களோட ஆசை. இது நீங்கள் சொல்றது வந்து நடந்துருச்சு அப்படின்னா நல்லா இருக்குங்கிறது எங்களோட ஆசை.
நீங்கள் என்னைக்கு இப்போ இல்லை, இதுக்கப்புறம் இன்னொரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு எங்களை பார்க்க தான் போகிறீங்க. அன்றைக்கி நம்மளை சந்தித்து பேச தான் போகிறோம்.
கண்டிப்பா.
அன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் சொன்னல 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நாங்கள் இப்படி தான் இருப்போம்னு. அதே மாதிரி இதுக்கான பதில் நான் இப்போ சொல்கிறேன்.
அப்பவும் நான் தளபதியில போய் சொல்லுவேன், பரவாயில்ல தளபதி, நீங்க நான் காட்டி தந்த வழியில உங்களோட தொண்டர்கள் இருக்காங்கிறத நான் பெருமையா சொல்லுவேன் இந்த வீடியோவை காமிச்சிட்டு.
நீங்கள் மட்டும் இல்லை, மக்களே அதை சொல்லணும், தளபதியோட ஃபாலோ பண்ணால் அவன் நல்லவனாக இருப்பான் அப்படிங்கிறத.
கண்டிப்பா கண்டிப்பா. சூப்பர், இது ஒரு நல்ல வார்த்தை. இப்போ தவெக கட்சியில வந்து tvk கட்சியில வந்து மேக்சிமம் இளைஞர்களா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நான் பார்த்த வரைக்கும் எனக்கு உண்மையா பையன் தெரியல, பட் நான் பார்த்த வரைக்கும் நேற்றே நான் அந்த வெளியே போறப்ப பார்த்தப்பவே நிறைய இளைஞர்கள் இந்த மாதிரி இருந்தது. அதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, எல்லாருமே இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா என் கூட என்னோட கட்சியில் இப்போ இருக்க நிர்வாகிகள் மூத்தவர்களும் அவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து 45-50 வயசுக்கு மேலேயும் எல்லாருமே இருக்கிறாங்க.
ஓகே,
உங்கள் பார்வைக்கு என்னென்னா, தளபதி இளைஞராக பார்க்கறனால அவர் பின்னாடி இருக்க எல்லாருமே அவங்களும் இளைஞராக தெரிஞ்சிடுறாங்க, அவ்வளோதான்.
செம பதில்.
சரி, இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், சரிங்களா? உங்களை விக்னேஷ் அப்படிங்கிறவரை தளபதி பொறுப்பு கொடுத்து நியமித்தது நோக்கம் என்னவா இருக்கும்?
அது ஒரு பெரிய இதுங்க. இப்போது ஒரு மாவட்ட செயலாளருங்கிறது மிகப்பெரிய பதவி, மிகப்பெரிய பதவி.
பெரிய பொறுப்பு.
மற்ற கட்சிகளில் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு மாவட்ட செயலாளர்னால் அவருக்கு வந்து இப்போ பெரிய அதிகாரமே இருக்கும்.
கண்டிப்பா
ஸோ அந்த மாதிரி இப்போ விக்னேஷ் ஒருத்தருக்கு வந்து தளபதி கொடுத்துருக்காருன்னா அவரோட உண்மையால் பெரிய மனசு அவருக்கு. ஏன்னா அவர் எங்களுக்கு பதவி கொடுக்குற அந்த நாள் வந்து மேடையில் பேசும்போது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்ற அடிப்படையில் தான் கட்சி பதவிகள் வழங்கப்பட்டிருக்குங்கிறாரு.
எல்லாம் உயிர்
அதோட நோக்கம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜாதி பார்த்து எனக்கு மாவட்ட செயலாளர் கொடுக்கல, மதம் பார்த்து என்னை மாவட்ட செயலாளர் ஆக்கல, பணம் பார்த்து என்னை மாவட்ட செயலாளர் ஆக்கல. எத்தனையோ பேர், எத்தனையோ கோடீஸ்வரங்க எங்கள் ஆஃபீஸ் வாசலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த பதவி வாங்கறதுக்கு. ஆனால் அப்போவும் அவர் ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாரு, இந்த பையன் ஒரு 20 வருஷமாக நம்ம பேரில் இவன் வந்து வேலை செஞ்சுருக்கான், மக்களுக்கு பொதுமக்களுக்கான நற்பணிகள்லாம் செஞ்சுருக்கான். ஸோ இந்த மாதிரி பசங்களை தான் நம்ம உருவாக்கணும். நமக்கு தேவை வந்து தலைவர்கள் இல்லை, தலைவர்களை அடுத்த தலைமுறைக்கான தலைவர்களை உருவாக்கணுங்கிற நோக்கத்தில் தான் என்ன மாதிரி பசங்களுக்கெல்லாம் மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காங்க.
சூப்பர், நல்ல விஷயம். இப்போ நீங்க மாவட்ட செயலாளராக இருக்கீங்க. இப்போ இந்த பதவி வந்து வரக்கூடிய 2026க்கு உண்டான வேட்பாளரா இருக்குமா?
இல்லை, அது வந்து தளபதி தான் முடிவு பண்ணுவார்.
ஓகே,
நாங்கள் அதான் சொன்னோம், எங்களோட ஒரே நோக்கம் என்னென்னா மக்களுக்கு மக்கள் பணியாற்றணும். இங்கே இருக்க குறைகளை எங்களால் முடிஞ்ச வரைக்கும் தீர்க்கணுமே தான் தவிர நாளைக்கு தலைவர் வந்து வேட்பாளராக அறிவித்து எம்எல்ஏ ஆகி சட்டசபை அதெல்லாம் இப்போ வரைக்கும் நாங்கள் யோசிக்கவே இல்லை.
நம்ம கட்சி ஆரம்பிச்சா அந்த கட்சி மூலயமா மக்களுக்கு நல்ல பணி செய்யணும்.
ஆமாம், அதுதான் எங்களோட கட்சியாக அறிவிச்சிருக்கிறாங்க, எலாபரேட் பண்ணியிருக்கோம்.
மக்கள் இயக்கமா இருந்ததை கட்சியா ஆரம்பிச்சு கொஞ்சம் வேலைகளும் ஜாஸ்தி பண்ணணும்.
ஆமாம்.
இப்போ உங்க இன்ஸ்டா பேஜ்ல நீங்க ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, வெள்ளலூர் குப்பை கிடங்கு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் அது ரொம்ப வைரலா போச்சு. அதுலதான் வந்துட்டு ஓகே இந்த மாதிரி ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு அரசியலுக்கு வந்து நீங்க வந்து அதை வைரலா கொண்டு வரணும், நம்ம அரசியல் கட்சி இருக்கு, நம்ம வந்து பொறுப்பு வந்துட்டுன்னு சொல்லி அதை பண்ணீங்களா என்ன? அது அதுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன? அதே மாதிரி வெள்ளலூர் குப்பை கிடங்கு மட்டும் கிடையாது. இப்போ நீங்க வந்து உங்க தொகுதிக்கு வந்து செயலாளராக இருக்கீங்க. நாளைக்கு ஃபியூச்சர்ல if thalapathy things அப்படின்னா நீங்க வந்து எம்எல்ஏ கூட ஆகலாம், சரிங்களா? அப்படி ஆனா உங்க தொகுதிக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, அதுக்கு என்னென்ன சொல்யூஷன் சொல்லுவீங்க?
இல்லை, நான் வந்து முதல்ல மாவட்ட செயலாளர் தான். எனக்கு கிணத்துக்கடவு தொகுதி மட்டும் இல்லை, பொள்ளாச்சி வால்பாறை வரைக்கும்.
ஓகே,
ஸோ எல்லாருமே எனக்கு ஒன்று தான். பட் நீங்கள் கேட்டேன்னா இந்த இன்ஸ்டா வீடியோ பற்றி கேட்டேன்னு சொல்கிறீங்க.
ஆமா,
அந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு வீடியோவுக்கு இந்த இன்ஸ்டா வீடியோ இப்போது பெருசாக வந்திருக்கலாம். பட் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நாங்கள் அங்கே எங்களோட நண்பர்கள் வந்து அந்த வெள்ளூர் குப்பை கிடங்கு எதிராக போராடிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று, அந்த பொதுமக்கள் போராடும் போது எங்களோட சார்பாக கட்சி அடையாளங்கள் இல்லாமல் சாதாரண பொதுமக்களாகவும் கலந்துருக்கிறாங்க. ஸோ பல வகையில் நாங்கள் வந்து அந்த வெள்ளூர் குப்பை கிடங்குக்கு எதிராக தான் நாங்கள் இருக்கோம். இப்போ அந்த வீடியோ வந்தனால இதாயிடுச்சு. அந்த குப்பை கிடங்குல பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் போகும்போது ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டில் சும்மா அந்த ஒரு குழந்தை, ஒரு 2 குழந்தைங்க. அந்த இடத்துல என்னால் ஒரு 2 நிமிஷம் முழுசாக நிற்க முடியல.
ஸ்மெல்லு
அந்த ஸ்மெல்லு என் கூட வந்த ஒருத்தருக்குலாம் ஒரு மாதிரி வாமிட் சென்சேஷன்லாம் வந்துச்சு. ஆனால் அங்கே வீட்டில் அந்த ஒரு கை குழந்தையோட ஒரு குடும்பம் தங்கியிருக்கு. ஒரு மாஸ்க் இல்லை, ஒரு பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவுமே இல்லாமல் அங்கே துப்புரவு பணியாளர் வந்து லாரியில் குப்பையை அள்ளிட்டு லாரி கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாயிரும், எத்தனையோ கோடி கோடியாக எதேதோ திட்டம் கொண்டு வரோம். நான் கடைசியாக சொன்ன மாதிரி தான் விமான நிலையம் ரொம்ப முக்கியம்தான். அதை விட விலை மதிப்பற்றது மனிதர்களோட உயிர். ஸோ அந்த உயிருக்கு தான் முதல் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ அது ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிணத்துக்கடவு தொகுதி கேட்டனால சொல்கிறேன், கிட்டத்தட்ட அந்த வெள்ளலூர் பேருந்து நிலையம் அதை வந்து எவ்வளவோ பெரிய பட்ஜெட்டை ஒதுக்கி கிட்ட 10 வருஷம் ஆச்சு அது திட்டம் ஆரம்பிச்சு. 10 வருஷத்துக்கு மேலேயே ஆச்சு, சாரி, அதை ஆரம்பிச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே அதுக்கு ஒரு தீர்வு இல்லை.
செயல்பாடல.
சில அரசியல் சூழ்நிலைகள் வந்து மக்களுக்கு வர வேண்டிய நல்ல திட்டங்களை தள்ளி போடுறாங்க. அது வந்து எங்களுக்கு உண்மையில் பெரிய வருத்தமாக தான் இருக்குது.
இது எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ இது வந்து அரசியல் கட்சிக்கு மேலேயோ இல்லை அங்கே இருக்கிற உறுப்பினர் மேலேயோ நீங்கள் சொல்கிற ஒரு குற்றமா இல்லை வந்து ஏன் அப்படின்னா, இப்போ நாளைக்கே நீங்கள் அந்த இடத்துக்கு போகலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நாளைக்கே நீங்கள் அந்த இடத்துக்கு போய் உங்களால் டக்குன்னு அந்த ஒரு சொல்யூஷன் எடுத்துட முடியுமா? ஏன்னா அங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னு நமக்கு உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ இருக்கிற தலைமை அதிகாரிகள் யாராக இருந்தாலும் சரி, அதை பண்ணாமல் இருக்காங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். ஏன்னா இப்போ அவங்க தான் அறிவிச்சாங்க அந்த இடத்துல வரப்போகுதுன்னு, அப்போ பண்ணலை, அதுக்கு ஒரு ரீசன் கண்டிப்பாக இருக்கும். அப்போ நம்ம டைரெக்டாக அவங்கள சொல்கிறதுக்கு அது என்ன ரீசன் இது வரைக்கும் சர்ச் பண்ணியிருக்கீங்களா?
நாங்கள் யாரையுமே குறை சொல்கிறதுக்கு வரல. நான் இங்கே யார் இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இந்த கட்சி தப்பு பண்ணுச்சு, ஸோ அது எங்கள் நோக்கமே கிடையாது.
கண்டிப்பாக
எங்கள் நோக்கம் என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு நல்ல திட்டம். அந்த பஸ் ஸ்டாண்டு வந்துச்சுன்னா இணைப்பு சாலை மட்டும் அதுக்கு வந்து உருவாக்கணும். அந்த இணைப்பு சாலையை வச்சு அந்த பஸ் ஸ்டாண்ட் உருவாச்சுன்னா கிட்டத்தட்ட கோயம்புத்தூரோட சிட்டி பெரிய டெவலப் ஆகும்.
கண்டிப்பாக.
எத்தனையோ டிராஃபிக் ஜாம் உள்ளெல்லாம் ஆகுது, அது எதுவுமே இருக்காது. எல்லா பைபாஸும் இது கேரளா பைபாஸ்லேருந்து திருச்சி ஹைவேஸ்லேருந்து எல்லாமே இந்த வழியாகவே வந்துடும்.
ஆமாம், அதுவும் ஒரு வாஸ்தவம் தான்.
ஸோ இதில் வந்து சரி, இந்த பிரச்சனைகள் நீங்கள் ஆராய்ஞ்சிங்களான்னு சொன்னால நாங்கள் ஆராய்ஞ்சோம். இது எதனால இதை வந்து இப்படி நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு காரணம் இது இப்போ இது வரைக்கும் அரசனால சொல்ல முடியல. என்ன ரீசன்னால இந்த பஸ் ஸ்டாண்ட் நிற்குதுங்க இருக்குது. கேட்டால் அந்த ரோடு வந்து சின்னதாக இருக்குங்கிறாங்க. அது பெருசாக்கலாம். 8 வழி சாலை போடுறோம், நம்ம இந்த சாலை போட முடியாதுங்களா?
4 வழி சாலை போடலாம்.
ஸோ அதனால் அதுக்கான காரணம் இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வெள்ளலூர் பஸ் நிலையத்தை வந்து லாரி பேட்டையாகவும் காய்கறிகளோட மார்க்கெட்டாகவும் உருவாக்குற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க.
பிளான்
ஆனால் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், ஏற்கனவே அது குப்பை கிடங்கு தான். நீங்கள் திருப்பி இந்த காய்கறி கழிவுகள் அங்கே வந்துச்சுன்னா அது மக்கள் வாழவே முடியாத ஒரு பகுதியாக அது மாறிடும்.
மறுபடியும் மேலே தான் லாரி பேட்டையும் வந்துச்சுன்னா சுத்தமாக முடிஞ்சுச்சு.
முடிஞ்சுச்சு, அவ்வளோதானே. கிட்டத்தட்ட சுற்றி வந்து எத்தனையோ கல்லூரிகள் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ ஸ்கூல் இருக்குது.
தெரியும் தெரியும் தெரியும்.
நீங்கள் அதாவது எனக்கு இந்த கமெண்டில் கூட சில பேர் கேட்டிருந்தாங்க, அப்போ குப்பையை எங்கே போய் கொட்டுறது அப்படின்னாங்க. இப்போ எனக்கு அந்த கமாண்டுக்கு தனித்தனியாக பதில் சொல்ல முடியாதுல்ல. ஸோ இப்படி வந்து
ஸோ அந்த கமெண்ட் பண்ண எல்லாத்துக்கும் தான் அவர் ஆன்சர் சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை இதை அவங்களுக்கும் தெரியாது. ஸோ அதனால் தெரியறதுக்காக சொல்கிறேன்.
கண்டிப்பாக.
ஒரு 10,000 பேர் இருக்கும்போது ஆரம்பித்த குப்பை கிடங்கு, 10,000 பேர் கூட இருக்காது, 10,000க்கும் குறைவான மக்கள் தொகை இருக்கும்போது ஆரம்பித்த ஒரு குப்பை கிடங்கு.
இருக்காது. ஃபர்ஸ்ட்
இப்போ நாளடைவில் மக்கள் தொகை வளர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு வெள்ளலூர் சுற்றி மட்டும் அந்த குப்பை கிடங்குனால பாதிப்படைகிற மக்கள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் இருக்கிறாங்க.
ஒரு 2 லட்சம் பேர் இருப்பாங்க.
ஸோ இப்போ இது வந்து வளர்ந்த ஒரு பகுதியாக மாறிடுச்சு. இதுக்கு போர்க்கால அடிப்படையில் ஒரு பெரிய பட்ஜெட் தான். இதை பற்றி நாங்களும் நிறைய ஆய்வு பண்ணணும், இதுக்கு என்ன சொல்யூஷன் தேடணும். இது சம்மந்தமாக வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அதிகாரிகள்லாம் வெளிநாடு வரைக்கும் போய் அதை ஆய்வெல்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. ஸோ இதை வந்து தற்காலிகமாவது இதுக்கப்புறமா தான் அங்கே குப்பைகள் கொட்டாமல் இருந்தால் கூட இந்த பாதிப்புலேருந்து கொஞ்சம் தப்பிக்க முடியும்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வெளியே இருந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு குறையை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நானே வந்து உங்கள் கட்சிக்குள்ளே இப்போ உங்கள்கிட்ட பேசும்போதே எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. நான் வெளியே இருந்து பார்க்குறப்போ நேற்று வீடியோவில் கூட நான் சொல்லுவேன், யாரா அந்த பையன் இந்த ஏன்னா எனக்கு வெளியே இருந்து பார்க்குறப்போ நம்ம கட்சிக்காக நீங்கள் பண்ணுறோம், உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஆல்ரெடி மக்கள் இயக்கமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு குறையை வந்து ஈஸியாக நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஆனால் அந்த குறைக்கு உண்டான சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது தானே கஷ்டம். இப்போ அந்த சொல்யூஷன், இப்போ நீங்கள் ஒரு ஒரு குறை சொல்கிறீங்க, நம்ம தொகுதியில் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறீங்க, நல்ல விஷயம். ஒரு தொகுதி மெம்பராக வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன தீர்வாக இருக்கும்? அந்த தீர்வுக்கும் தீர்வு வச்சிருக்கீங்களா?
பஸ் ஸ்டாண்டுக்கு ஃபண்டு ரிலீஸ் பண்ணி பர்மிஷன் கொடுத்தா பஸ் ஸ்டாண்ட் கட்டிடலாம், அதுதான் அதுக்கான தீர்வு.
பஸ் ஸ்டாண்ட் கட்டிடலாம், ஓகே. சரி, வெள்ளலூர் குப்பை கிடங்குக்கு என்ன தீர்வு
வெள்ளலூர் குப்பை கிடங்குக்கு கிட்டத்தட்ட ஒன்றும் இல்லை, இன்னொரு 2018 தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு, இனிமேல் இங்கே குப்பை கொட்டக்கூடாது, இது வந்து மக்களை பாதிக்குதுன்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு கோர்ட்டு சொன்னால் அதை வந்து நம்ம கேட்கணும்.
கேட்கணும்.
அதையும் நம்ம கேட்காம திருப்பி அகைன் அண்ட் அகைன் பண்ணிகிட்ருக்குறோம். இல்லை பிரதர், எனக்கு வந்து அந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கை பொறுத்த வரைக்கும் என் பார்வை என்ன அப்படின்னா, இப்போ கொட்டுறதை நிறுத்தணும், இதுக்கு மாற்று இடம் வந்து ஏற்பாடு பண்ணணும். நீ மாற்று இடம்னா எங்கே? அப்போ அங்கே இருக்கிறவங்க மக்கள் இல்லையா அப்படிம்பீங்க. இதுக்கு தான் முன்னாடி நான் சொன்னேன்ல, 10,000க்கும் குறைவான மக்கள் இருக்கும்போது உருவாக்கப்பட்ட இதுதான் இது. நீங்கள் நம்ம கேரளா ஹைவேஸில் எடுத்துட்டிங்கன்னா அங்கே எத்தனையோ மக்கள் வாழாத பகுதி அத்தனை ஏக்கர் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் கேரளாவில் இருக்கவங்க வந்து இங்கே வந்து அந்த கழிவுகளை கூட்டிகிட்டு போகிறாங்க.
கழிவுகளை கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஸோ இந்த மாதிரி மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாத இடத்த தேர்ந்தெடுத்து இந்த குப்பை கிடங்கு அங்கே மாற்றணும்.
இப்போ இது ரெண்டு பிரச்சனை, மெயின் பிரச்சனை. வேற என்ன சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் என்ன நீங்கள் உங்கள் தொகுதியில் பார்த்துருக்கீங்க இது வரைக்கும்? நீங்கள் அதாவது இப்போன்ட்டு இல்லை, அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம், அதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சொல்யூஷன்லாம் கொடுத்துருப்பீங்க. என்னென்ன பிரச்சனையும் பார்த்துருக்கீங்க?
நீங்கள் இந்த பகுதியில் வந்து தண்ணி வர்றது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 10 நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி வரும்.
ஓகே,
இன்னொன்று, நான் இப்போ தான் ரோடு போட்டிருப்பாங்க, அடுத்த ஒரு மாதத்தில் வந்து குழி தோண்டி போட்டுருவாங்க.
கண்டிப்பா.
இது ஏன் முன்னேற்பாடு இல்லாமல் பண்ணுறாங்க?
அது ரெகுலராக இப்போ போயிட்டே இருக்கு, டிஃபால்ட்டாக இருக்கு.
இன்னொன்று பாருங்கள், எல்லா பக்கமும் மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே வந்து பகுதிகளை வந்து டெவலப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதை பராமரிக்க மாட்டாங்க.
பராமரிக்க மாட்டாங்க.
பப்ளிக் டாய்லெட் கட்டுறேன்னு சொல்லி அன்றைக்கி வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோலாம் எடுத்து அதை ஃப்ளாஷ் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அது யார் பராமரிப்பா? ஸோ இப்போ பராமரிப்பு துறைன்னு ஒன்று இவங்க கண்ட்ரோலில் எடுத்து அதை ரெகுலராக அதையும் ஃபாலோ பண்ணணும்ல.
கண்டிப்பா
ஸோ இந்த மாதிரி நிறைய குறைகள் இருக்குது.
கண்டிப்பா
நீங்கள் இப்படி இந்த ரோட்டில் போங்க, அந்த ரோடு தோண்டி போட்டிருப்பாங்க, ஆனால் அந்த ரோடு இப்போ தான் போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது.
கண்டிப்பா. நான் இங்கே வர்றதுக்கே சுற்றி தான் வந்தேன், வழி தெரியாமல் சுற்றி தான் வந்தேன்.
இது குறையாக சொல்ல வரல, இதெல்லாம் நாங்கள் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல வரோம்.